Hi hello friends, நான் உங்கள் king. Welcome to King channel. This video sponsor by Buymote. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா டெல் லேப்டாப் தான் பார்க்க போகிறோம். லேப்டாப் நம்ம எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக, இப்போது நிறைய பேருக்கு வந்து ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி, படிக்கிற பசங்களுக்கும் நிறைய யூஸ்ஃபுல்லாக ஆகுது. அதனால் நம்ம இன்றைக்கி வந்து லேப்டாப் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். டெல் லேப்டாப் வந்து ஏன் நான் சூஸ் பண்ணியிருக்கேன்னா, இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியும் சரி, நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் சாஃப்ட்வேர்ஸ், அதாவது நம்ம இந்த எக்ஸல், அதுக்கப்புறம் பவர் பாயிண்ட், அதுக்கப்புறம் வேர்ல்டு, இது மூணும் இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த லேப்டாப்பில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குன்னா, இதில் வந்து ஓஎஸ் வந்து விண்டோஸ் லெவன் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் சிக்ஸ்டீன் ஜிபி வந்து ரேம் இருக்குது. உங்களுக்கு வந்து அடிஷ்னலாக வந்து நிறைய ஃபியூச்சர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து ஐநூற்றி பன்னெண்டு ஜிபி, அதாவது ஃபைவ் ஹண்ட்ரட் டுவெல் ஜிபி வந்து எஸ்டி கார்டு ஸ்டோரேஜ் கொடுத்துருக்காங்க. ஃபிஃப்டீன் பாயிண்ட் சிக்ஸ் டிஸ்பிளே உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் டிஸ்பிளே வந்து சைஸ் கொடுத்துருக்காங்க. நார்மல் ப்ரௌசர் தான். அடுத்தது வந்து இதுக்கு வந்து one side one year one side service பண்ணி கொடுத்துருவாங்க. அது இல்லாமல் three call battery forty one இது சார்ஜிங் பாயிண்ட் கொடுத்துருவாங்க. அப்புறம் வந்து கீபோர்டும் வேறு லெவலில் உங்களுக்கு வந்து ஃப்ரீ யூஸ் பண்ணுறதுக்கு நல்லபடியாக இது கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் sixty five watt A C adapter கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் இது Indians most trustable brand, six இயராக run run ஆகிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் நம்பர் ஒனில் இருக்கிறதுனால தான் டெல் யூஸ் பண்ணுறதுக்கும் செம்ம. உங்களுக்கு பார்த்தோன்னா அந்த சைஸ் வைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்லைடு செம்மையாக இருக்கும். லுக் வைஸ் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது இது. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு வந்து விண்டோஸ் டென் சப்போர்ட் அண்ட் ஒரு October fourteen twenty five visual பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிளியராக குவாலிட்டியான ஒரு வீடியோஸ் உங்களுக்கு ஹெச்டி இதில் சப்போர்ட் ஆகுதுன்னு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து யூஎஸ்பி டைப்பு கொடுத்து டேட்டா ஒன்லி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் U S B two point O portal ஒன்று கொடுத்துருக்காங்க. ஹெட்செட் ஜாக்கெட் அது ஒன்று கொடுத்துருக்காங்க. H D M I one point four port ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃப்ளிப் டவுன் கொடுத்துருக்காங்க. U S B three point two gen one point கொடுத்துருக்காங்க. எஸ்டிடி கார்டு ஸ்லாட் ஒன்று கொடுத்துருக்காங்க. டேரெக்டாக நம்ம ஸ்லாட்டில் வந்து நம்ம கா இது போட்டுக்கலாம். பென் நீங்கள் அடாப்டர் போட்டு தான் உங்களோட கார்டு போடணுன்னு அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இதில் ஒய்ஃபையும் கொடுத்துருக்காங்க, ப்ளூடூத் டிவைஸும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ லுக்காக வேறு லெவலில் இருக்குன்னு. கீபோர்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ கிளியரன்ஸாக இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. அது இல்லாமல் டெக்னீஷியனுக்கு வந்து நீங்கள் இதுக்கு வந்து காண்டாக்ட் வந்து ஹெல்ப்லைனும் கொடுத்துருக்காங்க.
நம்ம லேப்டாப்பில் ஏதாச்சும் ப்ராப்ளம்னா நம்ம கா காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இந்த வழி இருக்குது. ஃப்ளிப்கார்ட்டில் இப்போ வந்து இது ஆஃபர் போயிட்டுருக்கு. Just twenty five percentage offer flat இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் போகிறதுனால உங்களுக்கு வந்து ஐம்பத்தஞ்சாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா உள்ள மதிப்புள்ள ஒரு லேப்டாப் உங்களுக்கு வந்து நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாலே கிடைக்குது. இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த லேப்டாப் நீங்கள் வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. Thank you friends.